உருளைக்கிழங்கு பொரியல் நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போது வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்போவுமே முழுசாக தான் வேக வைப்பேன். நான் எதுக்கு இதை உங்களுக்கு காமிக்கிறேன்னா, முழுசாக வேக வச்சோம்னா நமக்கு எல்லாமே எல்லா இடமும் கரெக்டாக நமக்கு அது இதுவாக இருக்கும், நமக்கு வெந்திருக்கும். அதனால தான் நான் வந்து முழுசாக வேக வைக்கிறேன் அப்படி காமிச்சிருக்கேன். இப்போ தோலெல்லாம் ஈஸியாக நம்ம உரித்து எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ இதெல்லாம் உரித்து எடுத்து வச்சுட்டு இது கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக உருளைக்கிழங்குலாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் வச்சுக்கலாம். கொஞ்சம் கூடவே எண்ணெய் வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு பொரியன்றதுனால கொஞ்சம் கூடவே எண்ணெய் வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு சோம்பு சேர்க்குறேன். ஏன்னா அதில் வெங்காயம் பூண்டு எதுவும் சேர்க்காதனால கொஞ்சமாக சோம்பு சேர்க்குறேன். கொஞ்சோண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இது ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். 3 உருளைக்கிழங்கு தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். பெரிய உருளைக்கிழங்கா 3 உருளைக்கிழங்கு.